வணக்கம். இயேசுவின் உபதேசங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். உங்களுக்கு ஜெப உதவி தேவைப்பட்டாலோ அல்லது வேதத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் 870-727-7783 இந்த எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம்.
வணக்கம். இயேசுவின் உபதேசத்துல உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இது செப்டம்பர் 6, 2025 அன்னைக்கு அரசு மருத்துவமனையில நடந்ததா சொல்லப்படுற ஒரு குணமாக்குற சம்பவம் பத்தின ஒரு சின்ன சுருக்கம். அதாவது இந்த ஆடியோ பதிவு என்னன்னா, கீழே விழுந்து ரொம்ப கடுமையான வலியில இருந்த ஒரு சின்ன பையன், சரிங்களா? அவனுக்கு ஜெபம் செஞ்ச உடனே உடனடியா எப்படி குணம் கிடைச்சதுங்கிறத ஒருத்தர் நேரடியா சொல்ற ஒரு அனுபவ பகிர்வு. இதிலிருந்து நாம முக்கியமா எடுத்துக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. முதலாவதா பாத்தீங்கன்னா, செப்டம்பர் 6, 2025 அன்னைக்கு இந்த அனுபவத்தை சொல்றவரும் அவரோட மனைவியும் அவங்களோட ஊழிய நண்பரும் ஊழியம் செய்யறதுக்காக அரசு மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. அங்க ஒரு பையன், கிட்டத்தட்ட ஒரு 5ஆம் வகுப்பு படிக்கிற வயசு இருக்கும். அவன் கீழே விழுந்ததால இடுப்பு முழங்கால்ல பயங்கர வலி, படுக்கையை விட்டு எழவே முடியாம இருந்திருக்கான். இரண்டாவதா, அந்த பையனோட அம்மா சரி சொன்னதும் அவனுக்காக இவங்க ஜெபம் செஞ்சிருக்காங்க. பேசுறவர் என்ன சொல்றாருன்னா, இயேசுவின் நாமத்தினால அந்த பையனோட இடுப்புல கைய வச்சு வலி போகட்டும் அப்படின்னு கட்டளையிட்டாராம். அட, உடனடியா வலி போயிடுச்சான். ஆனா ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அந்த பையன் ஒரு சில நொடிகள் படுக்கையில் அப்படியே பின்னாடி தள்ளப்பட்ட மாதிரி விழுந்து அப்புறம் சுயநினைவு வந்ததும் எந்த வலியும் இல்லாம எழுந்து உட்கார்ந்தானாம். கடைசியா என்னாச்சுன்னா, அதுக்கப்புறம் அந்த பையன் நல்லா நடந்தான், ஓடுனான், எந்த வலியும் இல்லாம. வெளியில உட்கார்ந்திருந்தப்போ அவனுக்கு கொஞ்சம் முழங்கால் வலி மட்டும் இருந்துச்சு. அதுக்கும் மறுபடியும் ஜபிச்சதும் அதுவும் போயிடுச்சான். இத இயேசு செஞ்ச அற்புதம்னும் அந்த பையன்கிட்ட இருந்த ஒரு அசுத்த ஆவி அவனை விட்டு போனதால தான் அவன் அப்படி கீழே விழுந்தானோ இவங்க உறுதியா நம்புறாங்க. முக்கியமா இந்த சம்பவத்தை இவங்க வீடியோவும் பதிவு செஞ்சிருக்காங்க. அதனால இந்த ஆடியோ சாட்சியத்தோட அந்த வீடியோவையும் நாங்க இணைக்கிறோம்னு சொல்றாங்க. சுருக்கமா சொன்னா, இந்த சாட்சியம் ஜெபத்தின் மூலமா கிடைச்சதா நம்பப்படுற ஒரு உடனடி சுகம், ஒரு அற்புத அனுபவத்தை நமக்கு விவரிக்குது.
ராஜா, உன்னோட பேர் என்ன?
ராஜேஷ்.
ராஜேஷா? உனக்கு வந்து என்ன ஆச்சு? என்ன பண்ணிச்சு?
இடுப்பெல்லாம் வலிச்சுது.
இடுப்பெல்லாம் வலிச்சுதா?
எப்படி வச்சது?
எப்படி வலிச்சுது?
கீழே விழுந்துட்டேன்.
எதுக்காக?
கீழே விழுந்துட்டியா? சரி, கீழே விழுந்துட்டியா நீ? அப்புறம்
அடுத்தது ஒரு ஐயா வந்து ஜெபிச்சாரு, கரெக்டாயிடுச்சு.
பிரதர் வந்து ஜெபிச்சாரா?
ஜெபிச்சாரு, கரெக்டாயிடுச்சு.
பிரதர் வந்து யார் தள்ளி விட்டா?
உன்னை யார் தள்ளி விட்டது?
தெரில.
தெரியலையா?
ஜெபிச்சோன்னு என்னாச்சு?
ஜெபிச்சா என்னாச்சு?
கம்முன்னு கீழே விட்டியா?
சரியாயிடுச்சா? ஏசப்பா குணப்படுத்திட்டாரா? யார் வந்து குணப்படுத்தினாங்க?
ஏசப்பா.
ஏசப்பாவா? ஏசப்பாவை பிடிக்குமா?
ஆ.
ஏசப்பா ஏத்துக்கிறியா?
ஆ.
Very good.
ஜெபத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு? முன்னாடி திரும்ப முடிஞ்சா?
ஆ.
ஏஞ்சி உட்கார முடிஞ்சா?
ஆ.
அதுக்கப்புறம் ஓடுனியா?
ம்.
ஓடுனியா இல்லையா? அதுக்கப்புறம் ஜெபத்துக்கு அப்புறம் ஓடுனியா இல்லையா?
ஆ.
வந்துட்டியா? Very good, very good.
இப்போ நடந்து காட்டு, வலி இருக்கா பார்க்கலாம்.
நடந்து காட்டு, நடந்து காட்டு.
எங்க இருக்குது காலு?
ஆ, இது போட்டு.
இயேசுவின் நாமத்தினாலே வலியை கொடுக்கிற வலு சர்ப்பத்தை துண்டு துண்டா நான் வெட்டி சுட்டெரித்து பாதாளத்துக்கு போகும்படி கட்டளை.
ஆமென்.
பிள்ளைக்கு இருக்க எல்லா அசுத்தம் இயேசுவின் நாமத்தை வெளியே போ. திரும்ப வந்தா கொன்னு போடுவோம். இயேசுவின் நாமத்தை கட்டளை நான் விடுவித்து ஆசீர்வாதம். டைட்னஸ் எல்லாம் இயேசுவின் நாமத்தை வெளியே போ. இயேசுவின் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென். பாரு, வலிக்குதா பாரு.
போயிட்டு போ. கையேஸ்வர். ஆமென்.
கால் வலிக்குதா? நில்லு. கால் வலிக்குதா? திரும்ப. கால் வலிக்குதா? ஆ, இப்போ ஓடு லைட், அது அதுக்கு ஓடிக்கோ. ஆ, வா.
ஆமென், ஆமென்.
திரும்பி வா.
வா, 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 வா.
ஏசப்பா நன்றி சொல்லு.
இயேசு நன்றி, ஏசப்பா நன்றி.
கால் வலிக்குதா?
போயிச்சா? அதுதான் ஏசப்பா. சரியா? சொல்லு, இயேசுக்கு நன்றி சொல்லு.
ஏசப்பா நன்றி.
ஏசப்பா.
ஏசப்பா நன்றி. ஏசப்பா நன்றி.
நீ சொல்லு, ஏசப்பா நன்றி சொல்லுமா.
ஏசப்பா நன்றி சொல்லுப்பா.
ஏசப்பா நன்றி.
உங்க பையன் எப்படி இருந்தான் முதல்ல?
நல்லா.
முதல்ல எப்படி இருந்தான்? படுத்து தான் இருந்தான்?
ஆமா சார்.
ஏஞ்சி போயிடுச்சா? அம்மா, பாப்பா, நீ சொல்லுமா.
பாப்பா, நீ சொல்லுமா. பாப்பா கூச்சப்படுது. சரி, ஓகேப்பா. பாய்.